தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கத்தை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆமென்.
ஈஸ்டர் பெருவிழாவை மிக சிறப்பான விதத்திலே கொண்டாடி முடித்திருக்கின்றீர்கள். உங்கள் அனைவரையும் பாராட்டுகின்றோம், வாழ்த்துகின்றோம். மீண்டுமாக மே மாத மின் இதழை உங்களுக்கு அனுப்புவதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஏப்ரல் மாதத்திலே இரண்டு போட்டிகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது. முதல் போட்டி விவிலிய வினாடி வினா, லூக்கா நற்செய்தி ஒன்று முதல் ஐந்து அதிகாரம் வரையிலும் கேள்விகள் கேட்கப்பட்டது. இதிலே ஏறக்குறைய நூற்றி எழுபத்தி ஆறு பேர் பங்கெடுத்தார்கள், பாராட்டுகின்றேன். அதிலே முப்பதுக்கு முப்பது மதிப்பெண்கள் பெற்றவர்கள் இருபத்தி ஒரு பேர். அவருடைய பெயர்கள் எல்லாம் எழுதப்பட்டுள்ளது. இப்பொழுது அது எடுக்கப்படும். முதலில் எடுப்பவர்கள் பெயர் முதல் பரிசு, அடுத்து இரண்டாவது, மூன்றாவது பரிசு என்று வழங்கப்பட இருக்கின்றது. முதல் பரிசு Alphonsa Ammani, John Bosco Church, Coimbatore. இரண்டாவது பரிசு பவுலின் மேரி விஜயராஜ், அவினாசி. மூன்றாவது பரிசை பெறுபவர் Melvin Jayam, Mount Carmel Church. இந்த மூன்று பேரையும் இன்னும் சரியான விடை எழுதியவர்களையும் இந்த போட்டியில் கலந்து கொண்ட எல்லோரையும் நாங்கள் மனதார பாராட்டுகின்றோம். இரண்டாவது போட்டியாக விவிலிய புத்தகத்தின் பெயர்களை மனப்பாடமாக சொல்லுதல், அதுவும் அதிலும் பலர் கலந்து கொண்டிருக்கின்றீர்கள், பாராட்டுகின்றேன். எதற்காக சொல்கின்றேன் என்றால், இந்த மின் இதழானது எதற்காக வெளியிடப்படுகின்றது என்றால், நம் எல்லோருடைய திறமைகளையும் ஆற்றலையும் வெளிக்கொண்டு வருவதற்காக. அவை ஒவ்வொருவரும் உற்சாகத்தோடு கலந்து கொள்ளுங்கள். நீங்கள் எந்த பங்காக இருந்தாலும், எந்த ஊரை சார்ந்தவர்களாக இருந்தாலும் எல்லோருக்கும் இதில் இடம் உண்டு. அவை உற்சாகத்தோடு எழுதி இந்த இளைஞர் இளம்பெண்களை, சிறுவர் சிறுமியர்களை எல்லோரையும் உற்சாகப்படுத்தும்படியாக மீண்டுமாக கேட்டுக்கொண்டு, மீண்டுமாக இந்த மின் இதழை எல்லோருக்கும் கொடுங்கள். ஒளியின் விதை வந்ததும் உடனே எல்லோருக்கும் அனுப்பி வையுங்கள். உங்களுக்கு தெரிந்த எல்லோரிடமும் இதை பறைசாற்றுங்கள். கடவுள் உங்களை புனித ஜான் போஸ்கோ வழியாக நிறைவாக ஆசீர்வதிக்க வாழ்த்துகின்றோம், ஜெபிக்கின்றோம். நன்றி.